என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டீர் வீடு. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டீர் வீடு. என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தந்த நோயை. என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தந்த நோயை. என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல்கர்ணா மேர்த பதம் தந்த கோவே. கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல்கர்ணா மேர்த பதம் தந்த கோவே. கல்லாது மனத்துடனில்லா மனத்தவ கண்ணாடி இச்ச இடம் கண்ட வேளா. கல்லாது மனத்துடனில்லா மனத்தவ கண்ணாடி இச்ச இடம் கண்ட வேளா. மன்னான தக்கனை முன்னால் மூடித்தலை வன்வாலியிற்கோளும் தங்க ரூபன். மன்னான தக்கனை முன்னால் மூடித்தலை வன்வாலியிற்கோளும் தங்க ரூபன். மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.